நம்முடைய ஆவடி மண்ணிலே நம்மை காத்திருக்கக்கூடிய திருவேற்காடு கருமாரியம்மன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நம்முடைய மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலையும் அம்மனுக்கு வைக்கின்றேன். ஐயா, இன்னைக்கு அறநிலைத்துறையில என்னவெல்லாம் தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் அறநிலைத்துறை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி பேசிக் கொண்டிருக்கிறது. நேற்று தான் நம்முடைய திருவேற்காடு கரியம் கருமாரியம்மன் கோவில்ல ஒரு பகுதி நேர பூஜாரி ஒருவர் அம்மனின் மீதிருந்த எட்டு சவரன் நகையை திருடி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா ஐயா, பகுதி நேர செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பகுதி நேர அர்ச்சகர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துருச்சுங்க ஐயா. கருவேற்காடு நம்முடைய அம்மன் கழுத்தில் இருந்த எட்டு சவரன் நகைய நேற்று திருடப்பட்டு யார் அம்மனுக்கு பூஜை செய்யப்பட வேண்டுமோ அவர்களாலே திருடப்பட்டு சிசிடிவி கேமரா மூலமாக அவர் பிடிபட்டிருக்கின்றார். நீங்க நினைக்கல அண்ணன் ஏதோ ஒரு உதாரணம் எடுத்து சொல்றாரு, அது எப்படிங்க அறநிலைத்துறை வந்து எல்லா கோவிலையும் பார்க்க முடியும், அது எப்படி எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு பார்க்க முடியும்னு கேட்கலாம். அப்படி ஒருவேளை யாராவது கேள்வி கேட்டாங்க, ஐயா இன்னைக்கு காலையில பழனி கோவில்ல அறநிலைத்துறை பழனி கோவிலுடைய பிரசாதத்தை விற்கக்கூடிய அந்த கடையில, அறநிலைத்துறையினுடைய கடையில ஊசி போன லட்டு, பயன்படுத்த முடியாத பிரசாதங்களையும் வச்சு பழனியில் இன்னைக்கு காலையில வித்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில பழனியில். சரி பரவாயில்லைங்க, ஒரே ஒரு கடையில தானே வித்தாங்க, பழனியில தானே வித்தாங்க, பரவாயில்ல அப்படின்னு நீங்க மன்னிச்சு விடலாம் என்று யோசித்தால், நம்முடைய முருகபெருமானுக்கு திருச்செந்தூர்ல நம்முடைய பக்தர் பெருமக்கள் கொடுத்த ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது மாட்டை காணோம். எல்லாம் கணக்கு சொல்றேங்க ஐயா. திருச்செந்தூர் முருகபெருமானுக்கு பக்தர்கள் கொடுத்த ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது மாடுகள் கணக்குல வரல. அது பரவாயில்ல, மாடு தானே போச்சு, ஒரு ஐயாயிரம் மாடு தானே போச்சு பரவாயில்ல, ஒரு எட்டு சவரன் நகை தானே போச்சு பரவாயில்ல, பழனி கோவில்ல ஊசி போன பிரசாதத்தை வச்சிருந்தாங்க பரவாயில்ல அப்படின்னு யாராச்சும் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் இடைப்பட்ட காலத்துல அறநிலைத்துறை கோவிலுக்கு சொந்தமான இரண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை இழந்திருக்கின்றார். நீங்க பாருங்க, அறநிலைத்துறையினுடைய அடிப்படை வேலையே தமிழகத்துல ஆன்மீகம் என்பதை பாதுகாக்க வேண்டும். இதுதான் அவருடைய அடிப்படை வேலை. எல்லா கோவிலையும் கூட நன்றாக பராமரிக்க வேண்டும், இது அவருடைய வேலை. ஆனா கோவில்ல பகுதி நேர பூஜாரியாக இருந்து யாரு பூஜை செய்யறாங்களோ அவர்களே அம்மன் கழுத்தில் இருக்கக்கூடிய நகையை திருடுறாங்க.
பழனிமலை முருகன் கோவில்ல பஞ்சாமிரதத்தை விற்கக்கூடிய அறநிலைத்துறை கடையில, அதிகாரப்பூர்வமான கடையிலேயே ஊசி போன பிரசாதத்தை விற்கிறாங்க இன்னைக்கு காலையில. திருச்செந்தூர் பெருமானுக்கு பக்தாதிகள் கொடுத்த ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது மாடுகள் கடைசியாக நடந்த தணிக்கை ஆய்வில் அதை காண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் இடைப்பட்ட காலத்துல கோவிலுக்கு சொந்தமான இரண்டு லட்சம் ஏக்கர் காணாம போயிருக்கு. ஐயா, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், தமிழகத்துல எல்லாம் தவறாக இருக்கு. இந்த யாத்திரையினுடைய நோக்கமே இதெல்லாம் உங்களிடம் படப்பிடித்து காட்ட வேண்டும். ஒரு ஒரு தொகுதியாக வந்து உங்களிடம் பேசிக் கொண்டு வரும் பொழுது, உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டு வரும் பொழுது மக்கள் மன்றத்தில் இதை வைக்க வேண்டும். தமிழகத்தை எப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒன்று மே மாதத்துல எப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்க வந்துச்சோ, நான்கு விஷயங்களை மட்டும்தான் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நான்கே விஷயங்கள் தான் பார்க்கிறோம் ஐயா. லஞ்ச ஊழலை பார்க்கிறோம், குடும்ப ஆட்சியை பார்க்கிறோம், ஜாதி அரசியலை பார்க்கிறோம், அடாவடித்தனமான அரசியலை பார்க்கின்றோம். இந்த நான்கை மட்டும்தான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழகத்திலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதான் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், பொறுத்தது போதும், இதற்கு மேல் நம்மால தாங்க முடியாது. முப்பத்தி இரண்டு மாதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்து விட்டோம், இதற்கு மேல் தமது தமிழகம் தாங்காது, தாக்கு பிடிக்க முடியாது என்கின்ற மனநிலைமைக்கு நாம் ஒருவரும் வந்திருக்கிறோம். சகோதர சகோதரி, இந்த நேரத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு அறுபது நாள்ல வருதுங்க ஐயா. பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்தியா முழுவதுமே நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். மூன்றாவது முறை மோடி அவர்கள் தான் வர வேண்டும். பத்தாண்டுகளாக இரண்டு இரண்டு முறை மோடிஜியினுடைய ஆட்சியை பார்த்தவர்கள், மூன்றாவது முறை மோடிஜி அவர்களுக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக எந்த விதமான அரசியல் தலைவர்களும் கூட தன்னை பிரதம மந்திரி வேட்பாளர் என்று சொல்லும் அளவுக்கு இந்தியால ஒருத்தருமே இல்லைங்க, ஒருத்தரும் கிடையாது.